ஸோ எனக்கு தெரியும் Astral Body வெளியே வந்தால் எப்படி இருக்குன்ற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே வரல. ஸோ வரலன்னு சொல்லி நானும் தியானத்தை விடல. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் 19 இயர்ஸாக நான் செய்துட்டே தான் இருக்கேன். ஸோ இதெல்லாம் என்னென்னா, இந்த புதுசாக வரவங்களுக்கு சிலருக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வரும். ஏன்னா இந்த சாக்லேட் பிஸ்கெட் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி தான். ஏன்னா அப்போ தான் அவங்க சீரியஸாக செய்ய ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது கொடுத்தா தான் செய்வாங்க. சில குழந்தைங்க அம்மா சொன்னால் சமத்தா கேட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு எதுவுமே வந்து அவங்க அம்மா ஆசை காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எல்லாரும். ஸோ அப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும். அதனால எல்லாருமே வந்து எனக்கு ஆஸ்ட்ரல் எக்ஸ்பீரியன்ஸ் வரல, அந்த ட்ராவலிங் நடக்கல அப்படின்ற ஒரு தாட் யார் யாருக்கு இருக்கோ அதெல்லாம் நீங்கள் இன்னைக்கு இன்னையோட விட்டுருங்க. அதெல்லாம் ஆசை காட்டுறது தான். ஸோ எனக்கும் அந்த மாதிரி அந்த நான் ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லாமல் ட்ரீமில் எனக்கு நிறைய தடவை எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. என்னென்னா, ஏதாவது ரிவர் இருக்கும், அந்த ரிவர் மேலே நான் நடக்கிற மாதிரி, அதுக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வர மாதிரி. அப்போ நான் உள்ளே போகும்போது தண்ணிக்குள்ளே இருந்தால் நமக்கு எப்படி ஃபீலிங் இருக்கும், அந்த ஃபீல் நான் அனுபவிப்பேன். ட்ரீமில் நடக்கும். ஸோ இதெல்லாம் கூட ஆஸ்ட்ரல் ட்ராவல் தான். நமக்கு மெடிடேஷன்லேயே தான் வரணும் அப்படின்றது கிடையாது. இது கூட ஆஸ்ட்ரல் ட்ராவல் தான். இப்போது நமக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இது நடக்கும்போது என்னன்னா, அந்த ட்ரீமில் நாம் அவேர்னஸாக இருப்போம். இப்போ ஃபிசிக்கலாக தண்ணிக்குள்ளே போய் அப்படி முழுகணும், எனக்கெல்லாம் ஸ்விம்மிங் வராது. ஸோ அப்படி தண்ணிக்குள்ளே போய் மூழ்கினா எனக்கு பயம். ஆனால் ஆஸ்ட்ரல் ட்ராவல், இது ட்ரீம் அப்படின்ற அவேர்னஸ் எனக்கு இருந்துச்சு. ஸோ நான் பயப்படல, நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். உள்ளே போகிறேன் வர்றேன். ஒரு டால்ஃபின் எப்படி உள்ளே வெளியே அது தண்ணிக்குள்ளே ஸ்விம் பண்ணும், அந்த மாதிரி தான் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். இன்னொரு தடவை வந்து எனக்கு என்ன சொல்கிறது, காற்றுல பறக்கிற மாதிரி, பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி மேலே போயிட்டு அப்படி கீழே இப்படி டைவ் பண்ணுற மாதிரி காற்றுல அதெல்லாம் வந்துச்சு. அப்போ கூட எனக்கு புரிஞ்சுது, இது ஆஸ்ட்ரல் ட்ராவல், நமக்கு ட்ரீமில் நடக்குது, நம்ம பயப்பட தேவையில்லை. அந்த அவேர்னஸோட தான் நான் வந்து அப்சர்வ் பண்ணேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது தியானத்தில் தான் வரணும்னு கிடையாது. நமக்கு நம்ம டெய்லி ஞானத்தை வாங்குகிறோம் இல்லையா? ஸோ நம்ம ட்ரீம்ஸில் கூட நமக்கு இந்த மாதிரி வரும். அது கூட நம்ம எல்லாம் வாங்கி வாங்கி ஸ்டோர் பண்ணால் போதும். அதுக்கு எப்போ என்ன நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுமோ அந்த யூனிவர்ஸ் பார்த்துக்கும். நம்ம அது மேலே ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். நம்ம ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும்? நான் இன்னைக்கு எத்தனை நேரம் தியானம் பண்ணேன், நான் இன்னைக்கு என்ன புக்கு படிச்சிருக்கேன், நான் படித்தது ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணேன்னா, இதுதான் நம்மளோட ஃபோக்கஸ். இதுதான் இந்த 3 விஷயம் தான் நம்ம ஃபோக்கஸ். இப்போ ஸ்கூலுக்கு போகிற பசங்க 10th standard அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், இன்னைக்கு மிஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க, சொன்னதெல்லாம் நோட் பண்ணேன்னா எல்லாமே புரிஞ்சுதா, புரியலன்னா நான் இன்னும் எப்படி புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு யூடியூப் இருக்குது, நிறைய வீடியோஸ் இருக்குது, எல்லாமே யூடியூப்பில். மிஸ்ஸு சொன்னது பாதி புரியுதா, யூடியூப்பில் போய் வீடியோ போடுங்க, அதை பார்த்து படிங்க.
ஸோ இதுதான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணணும்னா இதுதான் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ என் பொண்ணெல்லாம் பாதிக்கு மேலே ஃபுல்லாக வீடியோஸ் பார்த்து தான் அவள் படிச்சிருக்கா. அந்த மாதிரி இப்போ நம்ம காலத்தில் அதெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கு இல்லையா, எங்கேயுமே போவேணா, கையிலேயே ஃபோன் இருக்கும். ஒரு வீடியோ போட்டோமா, பார்த்தோமா, படித்தோமா, அவ்வளோதான். ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ்ன்றது நம்ம கையில். அதே மாதிரி தியானம் ப்ராக்டிஸ் அப்படின்றது நம்ம கையில். நாம் எவ்வளோக்கு எவ்வளோ தியானம் பண்ணுறோமோ நம்ம அவ்வளோக்கு அவ்வளோ எனர்ஜி பாடியாக மாறுவோம். ஸோ எனர்ஜி பாடியாக மாறும்போது என்னாகும், நமக்கு இருக்கிற அந்த ஆறா இருக்கும். அந்த ஆறால ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் எல்லாம் கவர் ஆகிடும். ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம சுற்றி இருக்கிற நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் தாட்ஸ், நிறைய பேர் எப்போவுமே நெகட்டிவாக பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு நிறைய நிறைய மைண்டில் அட்ராக்ட் ஆகும். அந்த ஹோல்ஸ் எல்லாம் கவர் ஆயிடுச்சுன்னா, இப்போ ஏதாவது யாராவது சொன்னாங்கன்னா இது நமக்கு தேவையில்லை அப்படின்ற அவேர்னஸ் நமக்கே இருக்கும். ஸோ நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம மைண்டுக்கு தெரியும் அது தேவையில்லாதது அப்படின்றது தெரிஞ்சு அதை அவாய்ட் பண்ணிடும். நமக்கு அந்த ஞானம் இல்லைன்னா நம்ம அதையே போட்டு மனசில் குழம்பி குழம்பி சின்ன விஷயத்த பெருசாக்கி இருக்கிற எல்லா எனர்ஜி ட்ரெயின் ஆகிடும். ஸோ ஒரு இப்போது எனர்ஜிக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ரூ. 100 சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ வேலை பண்ணுறோம்? சும்மாவே யாராவது ரூ. 100 கொடுத்துருவாங்களா? நம்ம அதுக்குன்னு நிறைய வேலை பண்ணணும். ஏதாவது வேலை பண்ணால் தான் நமக்கு யாராவது ரூ. 100 கொடுப்பாங்க. அதே ரூ. 100 நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது எவ்வளோ யோசிக்கிறீங்க? ஐயோ, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இது வாங்கியிருக்கேன், சம்பாதிச்சிருக்கேன், இதை நான் அளவோட செலவு பண்ணணும், யூஸ்ஃபுல்லாக செலவு பண்ணணும்னு நினைக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம எனர்ஜி கூட. இன்றைக்கி எல்லாரும் 2 hours 3 hours பண்ணியிருக்கீங்க. அப்போது நல்ல எனர்ஜி நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த எனர்ஜியோட வீட்டுக்கு போயிட்டு உங்கள் வேலைகள் என்ன இருக்குன்னு போட்டு நல்ல பிளானிங்காக நீங்கள் போட்டு யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணீங்கன்னா, ஸோ உங்கள் ஒரு தேவையான விஷயங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா அப்போ உங்கள் எனர்ஜி என்ன ஆகும்னா டபுள் ஆகும். தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்கள் எனர்ஜி ட்ரெயின் ஆகிடும், அவ்வளோதான். அது வந்து உங்களுக்கு வராது, உங்க இருக்கிறது போயிடும், போனது வராது. ஸோ இப்போது நமக்கு ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பத்ரி சார் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு மல்டிப்ளை ஆகும். ஸோ அதே மாதிரி நாம் ஒரு இப்போ நான் வந்து இங்கே வந்து கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா நான் என்னோட ஞானத்தை உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன், ஷேர் பண்ணுறேன். அப்போது எனக்கு இங்கே எனர்ஜி வந்து மல்டிப்ளை ஆகுது.
அந்த மாரி நம்ம ஒரு வேலை செய்தா, அது எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி, நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி இருக்கு அப்படின்னா, நமக்கு மல்டிப்ளை ஆகும் எனர்ஜி. அதுவே யாரையாவது அடிக்கிறதோ, திட்டுறதோ, இல்ல மோசம் பண்றதோ, இந்த மாரி விஷயங்கள் நாம செய்யும்போது, இருக்கிற எனர்ஜி போயிடும். வராது. புரியுதுங்களா எல்லாருக்கும்? ஸோ நம்ம எனர்ஜிஸ் வாங்கணும். வாங்குன எனர்ஜிய சேவ் பண்ண கத்துக்கணும். சேவ் பண்ண எனர்ஜிய மல்டிப்ளை பண்ண கத்துக்கணும். இப்ப இங்க யாரெல்லாம் பிசினஸ் பீப்பிள் இருக்காங்களோ, அவங்களுக்கு நல்லா புரியும்னு நெனைக்கிறேன். ஏன்னா, ஃபர்ஸ்ட்டு பிசினஸ் என்ன பண்ணணும்னு யோசிப்பாங்க. அதுல எவ்ளோ லாபம் வருதுன்னு பார்ப்பாங்க. அந்த லாபத்த தக்க வச்சுட்டே மல்டிப்ளை எப்படி பண்ணணும்னு பார்ப்பாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் இந்த எனர்ஜிக்கும் நாம யூஸ் பண்ணிக்கலாம். நாம எனர்ஜிய வாங்குற விதானம் என்னது? தியானம் பண்ணா எனர்ஜி வரும். ஸோ அது வந்து சேவ் பண்ணணும். எப்படி சேவ் பண்ணுவீங்க? தேவையில்லாத விஷயங்கள பேசாம, தேவையில்லாம ஒருத்தர திட்டுறது, இல்ல யாரோ நம்மள திட்டுனாங்கன்னு சொல்லி நாம அதையே மனசுல போட்டு போட்டு குழம்புறது, இங்கே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எனர்ஜி ட்ரெயின் ஆகுற விஷயங்கள். ட்ரெயின் அப்படின்னா நம்மக்கிட்டேருந்து எனர்ஜி வீண் போயிட்டே இருக்கும். ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எங்க வீட்ல இப்படி சொன்னாங்க, என்ன சரியா பார்த்துக்கல, என்ன திட்டுறாங்க, என்ன கொடுமைப்படுத்துறாங்க, இதெல்லாம் நீங்க காதுல கேட்குறீங்க அப்படின்னா, அங்கேயும் எனர்ஜி ட்ரெயின் ஆகும். அங்கேயும் எனர்ஜி லூஸ் ஆகும். அந்த மாரி யாராவது வந்து உங்ககிட்ட சொன்னாங்கன்னா, சரி வாங்க நான் சொல்யூஷன் குடுக்குறேன்னு உடனே உட்கார வச்சு தியானம் பண்ண வைங்க. எனக்கு இப்போ டைம் ஆச்சு, நான் தியானம் பண்ணணும். நீங்களும் என் கூட உட்காருங்க. உங்களுக்கு மனசு நிம்மதியா இருக்கும்னு சொல்லி உட்கார வைங்க. இல்ல நான் போறேன்னு போயிடுவாங்க. புடிக்காதவங்க போயிடுவாங்க. புடிச்சவங்க உட்காந்து செய்வாங்க. அப்ப 2மே உங்களுக்கு நல்லது தான். ஸோ அங்க நீங்க எனர்ஜி சேவ் பண்றீங்க. ஸோ சேவ் பண்றது கத்துக்கணும். மணி சேவிங் எல்லாருக்கும் தெரியும்ல. அதே மாரி எனர்ஜி சேவிங் இந்த மாரி தான் நம்ம எனர்ஜி சேவிங் பண்ணிக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் கேட்கறதும் எனர்ஜி லூஸ் ஆகும். தேவையில்லாத விஷயங்கள் செய்றதும் எனர்ஜி லூஸ் ஆகும். மத்தவங்கள துன்பம் குடுக்குறதும் எனர்ஜி லூஸ் ஆகும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நாம செய்யாம இருந்தோம்னா, நம்ம எனர்ஜிய நாம சேவ் பண்ண மாதிரி. ஃபர்ஸ்ட்டு எனர்ஜி எப்படி வாங்கணும்? தியானம் பண்ண பண்ண டெய்லி தொடர் தியானம் செய்துட்டே இருந்தோம்னா, நம்மளுடைய எனர்ஜி ஸ்லோவா இப்படி மழை வரும்போது ஃப்ளட்ஸ்ல தண்ணி ஏறும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம எனர்ஜி ஏறிட்டே போகும். நாம எப்போ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் செய்றோமோ, அப்ப அந்த எனர்ஜி குறைஞ்சிட்டே வரும். அந்த வாங்கின எனர்ஜி இப்படி இருக்கிறது, இப்படியே தக்க வைக்கிறது ஃபர்ஸ்ட்டு நாம கத்துக்கணும். அது எப்படி? இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் கேட்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்கள் செய்யக்கூடாது. மத்தவங்களுக்கு துன்பம் குடுக்குற மாரி விஷயங்கள் செய்யக்கூடாது. அப்படின்னா, இந்த 3வது விஷயத்துல முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, நாம் ஒரு ஜீவனுக்கு கஷ்டம் அப்படின்றது கொடுக்கக்கூடாது. மெயினாக எல்லாரும் என்ன விஷயத்தில் ஒரு ஜீவனுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க? சாப்பாடு, நான்வெஜ் சாப்பிட்றாங்க. நீங்கள் அந்த அனிமலை கொன்று கட் பண்ணி சமைச்சு நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா? அப்போது அங்கே என்ன நடக்குது? அந்த ஒரு ஜீவனுக்கு நீங்கள் கஷ்டத்தை கொடுக்குறீங்க. நான் என்ன சொன்னேன்? கஷ்டத்தை வேற ஒரு ஜீவனுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்குறோன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எனர்ஜி லூஸ் ஆகிடும், ட்ரெயின் ஆகிடும். ஸோ இனிமேல்ட்டு எனர்ஜி தக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த நான்வெஜ் அப்படின்றது சாப்பிட வேண்டாம். ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு ஜீவனை துன்பம் கொடுக்கறது தவறு. நம்ம எப்படி நம்மளுடைய லைஃப் பிளான் எல்லாம் போட்டு வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்கோமோ அதே மாதிரி அதுவும் பிளான் போட்டு தான் வருது. அதனுடைய பிளான் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டிஸ்டர்ப் பண்ணதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டு உங்கள் லைஃப்க்கு வரும். உங்களுடைய அந்த ஆன்மா பயணத்தில் ஆட் ஆகிட்டே போகும். நீங்கள் எத்தனை சாப்பிட்ருக்கீங்களோ அத்தனை அனிமலுடைய கொன்னதுக்கான பனிஷ்மெண்ட் எல்லாமே வந்து உங்களுடைய லைஃப்பில் ஆட் ஆகிட்டே வரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஸ்கூல் போகிறாங்க பசங்க, ஹோம்ஒர்க் தராங்க, மிஸ்ஸு டைம் கொடுப்பாங்க. இந்த டைம்குள்ளே இந்த ஹோம்ஒர்க் நீ எனக்கு கொடுக்கணும். அந்த டைம்குள்ளே அந்த சைல்டு பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அது முடிக்கிற வரைக்கும் என்ன சொல்கிறது, தொடர்ந்து தொடர்ந்து மிஸ்ஸு கேட்டுனே இருப்பாங்க. அப்போது நமக்குண்டான வேலை நம்ம செய்து தான் ஆகணும். அதே மாதிரி யாரையாவது நீங்கள் பனிஷ் பண்ணீங்க இல்லை துன்பம் கொடுத்தீங்கன்னா அந்த துன்பம் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் ரூபத்தில் வந்துட்டே தான் இருக்கும், கண்டிப்பாக வந்து தீரும். அது வந்து கொஞ்சம் லேட்டாகவும் ஆகலாம், இல்லை உடனே ஆகலாம், இல்லை அடுத்த ஜென்மத்துலேயும் வரலாம். ஆனால் கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் அப்படின்றது வந்து தீரும். ஸோ ஒருத்தருக்கு துன்பம் கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா நாம் நம்மக்கிட்ட இருக்கிற எனர்ஜியை ஸ்டோர் பண்ணுறோம், சேவ் பண்ணுற மாதிரி. ஸோ இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டோர் பண்ணதுக்கப்புறமா அங்கேருந்து நம்மளுடைய எனர்ஜி இன்னும் வளர்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஞானத்தை வாங்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சத்சங்குக்கு வரணும், புக்ஸ் ரீட் பண்ணணும், சுவாத்தியாயம் பண்ணணும். இது எல்லாமே என்ன பண்ணுது? நம்மளுடைய நாலெட்ஜ் வளர்க்க வளர்க்க நம்மளுடைய எனர்ஜியும் வளரும். நாலெட்ஜ் வளரும் போது என்ன ஆகும்? இவ்வளோ நல்ல விஷயத்த நான் யாருக்காவது சொல்லணும்னு கண்டிப்பாக நமக்கு தோணும். ஸோ அப்படி தோணும் போது நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. ஷேர் பண்ணும்போது என்ன ஆகும்? உங்களுடைய எனர்ஜி வந்து மல்டிப்ளை ஆகும்.
ஆட்டோமேட்டிக்காக இந்த சைக்கிள் நடக்கும். ஸோ அதனால் நாம் நாலெட்ஜ் வளர்த்துக்கணும். எதுக்கு வளர்க்கணும்? நம்மளுடைய எனர்ஜி வளர்க்கணும் அப்படின்னா நாம் நாலெட்ஜ் வளர்க்கணும். இது எப்படி நடக்கும்? ஃபஸ்ட்டு புக்ஸ் படிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம படித்தது ஷேர் பண்ணணும். நாம் ஏதாவது நியூ திங்ஸ் எவ்ரிடே ஒரு நியூ திங் நாம் செய்தோம் அப்படின்னா நம்ம எனர்ஜி வளர்க்கலாம். ஸோ இப்போது எனர்ஜினா என்ன பார்த்தோம், எனர்ஜி எப்படி வாங்கணும்னு பார்த்தோம், அது வாங்கினதை எப்படி சேவ் பண்ணணும்னு பார்த்தோம், சேவ் பண்ணதை எப்படி இன்னும் அதிகரிக்கணும்னு பார்த்தோம். ஸோ இது எல்லாமே இந்த எனர்ஜி உங்களுக்கு தேவையான அளவு இருந்தால் தான் அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது கூட நடக்கும். இப்போ சப்போஸ் எனக்கு வந்து நமக்கு இங்கே நடக்க போகுது இல்லையா, ரிஷிகேஷில் அந்த கயாவில் ப்ரோக்ராம் நடக்க போகுது 3 days புத்த கயாவில். ஸோ அதுக்கு நான் போகணும் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு அங்கே கோல்டு கிளைமேட், அந்த கோல்டு கிளைமேட் ஒத்துக்கிற மாதிரி என் உடம்பு இருக்கணும். அதுக்கப்புறம் அங்கே போகிறதுக்கு உண்டான செலவு எனக்கு அந்த காசு என்கிட்ட இருக்கணும். இது இருந்தால் தான் என்னால் போக முடியும். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவலுக்கு உண்டான சக்தி உங்களுக்கு வேணும். சக்தி தான் எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜி உங்களுக்கு இருந்தால் தான் உங்களால் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் சரி எனர்ஜி இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு வேர்ல்டுக்கு போகிறீங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியாது. அப்போ அதுக்குண்டான ஞானம் நீங்கள் வாங்கணும். அது வாங்கினாதான் ஒரு அந்த இடத்துக்கு உங்களால் போக முடியும். ஸோ இது எல்லாமே இருக்குது. ஆஸ்ட்ரல் ட்ராவல்னால் சும்மா கிடையாது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இது நான் சொன்னது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். மெயின் திங் இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது செய்ய முடியும். இன்னொன்று, நம்ம எல்லாருக்கும் இப்போ ஏதாவது புது படம் வந்திருக்கு, ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அது பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே மாதிரி தான் ஏதாவது புதுசாக ஒரு என்ன சொல்லுது, புது டிசைன் சாரீ இல்லை ஏதாவது ட்ரெஸ் மெட்டீரியல் புதுசாக நியூ வெரைட்டி வந்திருக்குன்னா அது வாங்கணும்னு தோணும். அதே மாதிரி தான் இந்த தியானத்துக்கு புதுசாக வந்தவங்களுக்கு இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல், தேர்ட் ஐ இதெல்லாம் அவங்க புதுசாக கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கும் வந்தால் நல்லாயிருக்கும், எனக்கும் வேணும். சின்ன பசங்க செய்கிற மாதிரி தான் நாம் செய்வோம். ஸோ அந்த தெரிஞ்சுக்கிறோம், அது அப்போ எனக்கும் வேணும் அப்படின்னு தான். ஆனால் அதுக்குன்னு ஒரு காரணம், ஒரு சந்தர்ப்பம், ஒரு இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் இருந்தால் தான் ஒவ்வொருத்தருக்குமே அது நடக்கும். ஸோ ஆஸ்ட்ரல் ட்ராவல்னால் என்னன்னு பார்த்தோம், அது எப்படி நடக்கும்னு பார்த்தோம், அது தேவையா இல்லையான்னு பார்த்தோம்.
கடைசியாக என்னென்னா அதனுடைய அட்வான்டேஜஸ் அது என்னென்னா, இப்போது ஆஸ்ட்ரல் ட்ராவல் நீங்கள் பண்ணுறீங்க. எப்படி பண்ணுறீங்க? அந்த ஆன்மா வெளியில் வந்து அது சுற்றுது. ஸோ இங்கே உங்களுக்கு என்ன கிளாரிட்டி கிடைக்கிது? நான் வெறும் இந்த உடல் மட்டுமே கிடையாது, அது தாண்டி ஏதோ இருக்குது, அதுதான் அந்த ஆன்மா. ஸோ ஆன்மா தான் நான். அது எப்போ அந்த கனெக்ஷன் கட் ஆகிடுதோ இந்த உடல் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த ஆன்மா இருக்குது, அதுக்கு ஒன்றும் இறப்புன்றது கிடையாது. ஸோ இந்த கிளாரிட்டி நமக்கு பகவத்கீதாவில் ஒரு ஸ்லோகா இருக்குது, நயனம் சிந்தந்தி அப்படின்ற ஸ்லோகா. ஸோ அதில் என்ன சொல்கிறாரு கிருஷ்ணர் அப்படின்னா, இந்த ஆன்மா அப்படின்றது நீ ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான். ஒரு பிறப்புலேருந்து இன்னொரு பிறப்புக்கு நீ போகிற, இந்த இன்னொரு உடல் நீ எடுத்துக்கிற அப்படின்னா, இப்போ இந்த சாரி நான் கட்டியிருக்கேன், இது பாழாயிடுச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? இதுலேயேவா சுற்றுவேன்? வேற புதுசாக வாங்கி நான் போட்டுப்பேன். அதே மாதிரி தான் இந்த உடல் வந்து அதுக்கு உண்டான சக்தி போயிடுச்சு அப்படின்னா அப்போ அந்த ஆன்மா வந்து இதை விட்டுட்டு போகணும்னு டிசைட் பண்ணி அது வெளியில் வந்துடும். அது வந்ததுக்கப்புறமா மறுபடியும் அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கு உண்டான ஞானத்தை அது வாங்கினதுக்கப்புறம் இன்னொரு ஃபிசிக்கல் பாடியை தேடி அது வரும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஆன்மா அப்படின்றது இறப்பு கிடையாது. அதுக்கு வந்து நோ டெத். அதுக்கப்புறம் அது வந்து தண்ணியில் மூழ்கினாலும் அதுக்கு ஒன்றுமே ஆகாது, ஃபயரில் போய் நின்னாலும் அதுக்கு ஒன்றுமே ஆகாது. ஸோ ஆன்மா அப்படின்றது அது அது வந்து எட்டர்னல், எப்போவுமே அது இருக்குது. அதுக்கு வந்து எதுவுமே தீங்கு நடக்காது. தீங்கு மீன்ஸ் அது வந்து இறந்து போகாது, அது செத்து போகாது. ஸோ அது எப்போவுமே இருக்கிற ஒரு விஷயந்தான் வந்து ஆன்மா. ஸோ நாம் அந்த நம்ம இங்கே இந்த லைஃப் எடுத்திருக்கோம். ஏன் எடுத்திருக்கு அந்த ஆன்மா? ஏன் எடுத்திருக்குன்னா, அது சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு எடுத்திருக்கு, சில விஷயங்கள் கற்றுக்கணும், தன்னோட ஞானத்தை வந்து வளர்த்துக்கணும்னு அது எடுத்திருக்கு. அது எப்படி தன்னோட ஞானத்தை வளர்த்துக்கும்? நிறைய விஷயங்கள் செய்யும். இந்த மாதிரி நம்ம ஸ்பிரிச்சுவலாக தியானம் பண்ணும்போது நம்ம நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாம் தியானத்துக்கு வந்திருக்கீங்க, கிராஸ் இருக்குது, 7 பாடிஸ் இருக்குது, 7 வேர்ல்ட்ஸ் இருக்குது, ஹையர் வேர்ல்ட்ஸ், லோயர் வேர்ல்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. ஸோ அந்த மாதிரி இங்கே பிறக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கணுன்னு வருது. அந்த எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா இந்த உடல் விட்டு அது போயிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல்ன்றது இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் அதுக்கு தேவைன்னா அது வரும், இல்லாட்டி இல்லை. அது இல்லைன்னு சொல்லி இந்த தியானமே நான் பண்ண மாட்டேன், எனக்கு இது வேண்டாம் அப்படின்றது ரொம்ப தவறு.
ஸோ எல்லாரும் யார் யாருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வருதோ அது அவங்களுக்கு மட்டுமே தான், அது யுனிக். இப்போ இங்கே வந்து ஒரு 10 பேர் நீங்கள் இருக்கீங்க. அப்போது 10 பேருடைய லைஃப்பும் ஒரே மாதிரி இருக்கா, வேற வேற மாதிரி இருக்கா? வேற வேற டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கா. அதே மாதிரி தான் இந்த தியானத்தில் வர்ற அனுபவங்கள் கூட ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பேசிக்காக ஒரு 7 அனுபவங்கள் சொல்லுவாங்க. கால் மரத்து போகிறது, தலை பாரமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் கலர்ஸ் தெரியும், அதுக்கப்புறம் சீனரிஸ் தெரியும், யாராவது கடவுள்மார்கள் தெரிகிறது, அதுக்கப்புறம் சில பேருக்கு நமைச்சல் வரும். இதெல்லாமே காமன். அது எல்லாருக்கும் அப்பப்போ ஏதோ ஒரு கண்டிஷனில் கண்டிப்பாக வரும். ஸோ இது காமன் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நாம் இங்கே உடலில் பிறந்திருக்கோன்னா நமக்கு பசி வருது, தூக்கம் வருது, ரொம்ப நடந்தால் கால் வலிக்குது, இதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் காமன் தானே. அந்த மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே தியானத்தில் எல்லாருக்கும் காமன் தான். ஸோ இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது அவங்கவுங்க பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி அது வரும், வராமல் போகும். அது வரலன்னு சொல்லி நாம் சரியாக தியானம் பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வரலன்னு சொல்லி நான் இந்த தியானம் பண்ண மாட்டேன்னு நாம் நினைக்கக்கூடாது.